Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிளும் அங்கிளோட பையன் மதனும் வந்துட்டு வக்கீல்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க மேகனாவோட கெஸ்ட் ஹவுஸில் உட்காந்துக்கிட்டு. அப்போது வந்து அந்த வக்கீல் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்துட்டு மேகனா வந்து ஒரு சொத்து கூட உங்களுக்கு விட்டு வைக்கல, எல்லாத்தையுமே அங்கே ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் எழுதிட்டாங்க. இந்த இருக்கிற இப்போ நீங்கள் உட்காந்துருக்கிற இந்த வீட்டை கூட இப்போ வந்து நாளைக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, அதனால் இன்றைக்கே நீங்கள் காலி பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிறாரு. என்ன சார் என் பேரில் ஒரு சொத்து கூட எழுதி வைக்கலையா அப்படின்னு அங்கிள் கேட்குறாரு. இல்லை சார்னு நீங்கள் கேட்க வேண்டியதானே, உங்கள் அங்கிளுக்கு எதுவும் கொடுக்கலையான்னு கேட்க வேண்டியதானே அப்படின்னா, நான் கேட்டேன், கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க நான் இது வரைக்கும் எவ்வளோதோ அவங்களுக்கு செஞ்சுட்டேன், அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் அவங்களுக்கு கை கால் கொடுத்துருக்காங்க கடவுள், அதை வச்சு அவங்க உழைச்சி சாப்பிட்டுக்குவாங்க, நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போ அவர் சொல்லிவிட்டு இன்றைக்கி நீங்கள் காலி பண்ணிவிடுங்க இந்த வீட்டை, நாளைக்கு வந்து அவங்க வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்போ வந்து பார்த்தாக்கா இப்போ அங்கிளும் மதனும் வந்துட்டு வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க, வேறு ஏதாவது கிடைக்குதான்னு. ஒன்றும் கிடைக்கிற மாதிரி இல்லை. மதன் சொல்கிறாரு, ரெண்டு தட்டு எடுத்துக்கலாம், பாத்திரம் நிறையா இருக்குது, ரெண்டு தட்டை எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது கோயில் வாசலில் உட்கார வேண்டியதான், அவளை நம்பினத்துக்கு நல்லா வச்சு செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி மதன் ரொம்ப டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்தாக்கா நம்ம போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல, அவர் அங்கேருந்து வந்துட்டு தமிழ் நமச்சி எல்லாம் வராங்க, ரெண்டு மூணு கான்ஸ்டபிள்ஸை கூப்பிட்டு வராரு விசாரிக்கிறதுக்கு, அங்கிளை விசாரிக்கிறதுக்கு. அப்போ தமிழ்கிட்டையும் நமச்சிக்கிட்டையும் சொல்கிறாரு, நீங்கள் சைடு பக்கமாக போயிட்டு நின்று வீடியோ எடுங்க, நான் பேசுகிறத வந்து நான் அங்கிள் அவன் என்ன சொல்கிறான்னு வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. இப்போ வந்து இன்ஸ்பெக்டர் மட்டும் உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு அங்கே அங்கிள்கிட்ட பேசுகிறாரு. அப்போ வந்து என்ன சார் என்ன வந்து விசாரிக்கிறதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னோன்னா, ஆமாம் ஒரு ஆதாரம் சிக்கியிருக்கு, அதனால் வந்துட்டு அந்த ஆதாரம் உங்களுக்கு எதிராக தான் இருக்குது, அதுக்காக தான் உங்களை விசாரிக்க வந்திருக்கேன்னு சொல்லி சும்மா சொல்கிறாரு. உடனே வந்து இவருக்கு பதட்டம் ஆகிடுது அங்கிளுக்கு. பதட்டம் ஆன உடனே வந்துட்டு, சார் சரஸ்வதி தான் கொலை பண்ணது, நானே வந்துட்டு என் பாப்பாவை பறி கொடுத்துட்டு நிற்கிறேன், என்ன வந்து விசாரிக்கிறீங்களான்னு. சார் நீங்கள் பண்ணது எல்லாம் தெரியும், கொலைக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்க, பழியை தூக்கி அந்த சரஸ்வதி மேலே போட்டிருக்கீங்க, இது எல்லாமே எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிட்டு தான் நான் விசாரிக்க வந்திருக்கேன், எவ்வளவு கொடுக்குறீங்க, இதை வந்து அந்த ஆதாரத்தை மறைக்கணும்னா அப்படின்னு சொல்லி இவர் பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிக்கும் போது அங்கிள் வந்து ரொம்ப பதட்டம் ஆயிடுறாரு. ஐயோ அப்போ கொலை நடந்த இடத்துல ஏதோ ஒன்று கிடச்சிருச்சு போல் அப்படின்ட்டு. அந்த நேரம் பார்த்து என்னென்னா அந்த நமச்சி, ஐயோ இந்த நமச்சியால் எனி டைமும் பிரச்சனை தான். வீடியோ எடுக்கிறாரு தமிழும் நமச்சியும் சைடில் ஜன்னலை திறந்து விட்டுக்கிட்டு ஆர்வ கோளாறுல வீடியோ எடுக்கிறேன்னு அப்படியே எடுத்தாரு பாருங்க. இங்கே கீழே ஒரு டைல்ஸ் மாதிரி உடஞ்சி கிடக்கு, அந்த இடத்துல டக்குன்னு காலை வச்சிடுறாரு. காலை வச்சோன்னா அந்த டைல்ஸ் உடையிற சவுண்டு டக்குன்னு கல் நவுற சவுண்டு கேட்கும்ல, அது கேட்டுடுது. உஷாராயிடுறாங்க நம்ம அங்கிள். உஷாரானவுடனே என்னன்னாக்கா, என்ன சார் வேவு பார்க்குறீங்களா, என்ன சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு அவர் டக்குன்னு வந்துட்டு, என்ன சார் 10 லட்சம் வேணுமா 20 லட்சம் வேணுமா, என்ன நீங்கள் வந்துட்டு கொலையை கண்டுபிடிக்க சொன்னாக்கா, கொலை பண்ணவங்களை கண்டுபிடிக்க சொன்னாக்கா நீங்கள் என்னென்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து நிற்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உஷாராயிடுறாங்க. உடனே வந்துட்டு சரஸ்வதி தான் கொலை பண்ணா, எங்களுக்கு நல்லா தெரியும், அவளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம நாங்கள் இது பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு தமிழும் நமச்சியும் உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்துட்டு சரஸ்வதி கொலை பண்ணதை நீ பார்த்தியா அப்படின்ட்டு உடனே அங்கிள் சட்டையை பிடிக்கிறாரு நம்ம தமிழ். இன்ஸ்பெக்டர் திட்டுறாரு, தமிழ் கையெடுங்க, என்ன சும்மா எப்போ பார்த்தாலும் அடிக்க அடிக்க போயிட்டு இருக்கீங்க, கையெடுங்க சார், சாரி சார், நாங்கள் விசாரிக்கிறதுக்கு தான் வந்தோம், எங்களுக்கு உங்கள் மேலேயும் ஒரு டவுட் இருக்குது, அதனால தான் விசாரிக்க வந்தோம் அப்படின்னு. சார் சும்மா டவுட்டை வச்சுட்டு விசாரிக்க வருவீங்களா, நீங்கள் என்ன அவங்க பக்கம் சப்போர்ட்டாக இருக்கீங்களா, நாங்கள் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு அவங்க மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க அங்கிளும் மதனும். உடனே சரி சாரி சார், ஆனால் விசாரணை முடிகிற வரைக்கும் நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. போனோடனே தமிழ் உடனே சொல்கிறாரு, சார் அவங்கள அடித்து விசாரித்தாக்கா உண்மை வெளியில் வந்துடும் சார், அவங்க சொல்ல தான் சார் வந்தாங்க, தெரியாமல் அந்த கல்லில் நாங்கள் கால் இடிச்சிக்கிட்டோம், அதனால் அவங்க உஷாராயிட்டாங்க சார் அப்படின்னா. எனக்கும் அது தெரியும், அவன் சொல்ல தான் வந்தார், ஆனால் வந்து சவுண்டு கேட்டோன்னா அவர் உஷாராயிட்டார், அதுக்கு என்ன பண்ண முடியும், நம்ம வந்துட்டு அவரை அடிக்கலாம் முடியாது, அதை மாதிரிலாம் பண்ண முடியாது, அப்படிலாம் அடித்து விசாரிக்கலாம் முடியாது, அது பெரிய பிரச்சனையாயிடும், அவங்கள்ட்ட ஒன்றுமே இப்போ சொத்து கிடையாது சார்னா. அதெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு வந்துட்டு சொத்து இல்லாமல் இருக்கலாம், பெரிய ஆளுங்க பழக்க வழக்கம் இன்னும் அவங்களுக்கு இருக்கும்ல, எதையுமே வச்சு நான் டக்குன்னு போய் அவங்கள ஒன்றுமே ஆதாரம் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணவும் முடியாது, அதனால் நம்ம தான் சாட்சியை கண்டுபிடிக்கணும், பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்போ நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாரு நம்ம தமிழும் நமச்சியும். அங்கே போனோன்னா இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது ஆதாரம், நம்மளும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கார் அவரும். நீங்களும் நல்லா யோசிங்க, சும்மா அடிதடியிலே இறங்க முடியாது தமிழ், நீங்கள் கொஞ்சம் யோசிங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே அவருக்கு ஃபோன் வந்துடுது இன்ஸ்பெக்டருக்கு. அவர் அந்தாண்ட எழுந்திரிச்சு போயிடுறாரு. இப்போ தமிழ் வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாரு. நமச்சியும் தமிழும் என்ன பண்ணுறதுனே தெரிலையே, ஜட்ஜ்மெண்ட் வேறு கொடுத்துட்டாங்கன்னா தண்டனையை அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தாக்கா நம்ம சரஸ்வதி வழக்கம் போல் அங்கே சாப்பாடு வாங்க லைனில் நிற்கிறாங்க. அந்த வார்டன் டார்ச்சர் அங்கே அவங்க மிளகாத்தூளையும் உப்பையும் கொட்டி கொடுக்குறாங்க. இப்போ என்னென்னா புதுசாக மிரட்டுறாங்க, நீ ஒழுங்கு மரியாதையாக என் பேச்சை கேட்டு நடக்கலைனாக்கா வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு வந்துட்டு வயிற்றுலேயே களையிற மாதிரி ஏதாவது மருந்தை கலந்து கொடுத்துருவான், சாப்பாட்லேயோ குடிக்கிற தண்ணியிலையோ கலந்து கொடுத்துருவான், பார்த்துக்க உஷாராக இருந்தோன்னே. சரஸ்வதி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. நான் சொல்கிறத கேட்டு ஒழுங்காக நடந்தீங்கன்னா அந்த குழந்த உனக்கு தங்கும், அப்படி இல்லைன்னா குழந்தைய களையிற மாதிரி ஆக்கிடுவேன்னு சொன்னோன்னே சரஸ்வதி ரொம்ப பயந்து போய் காரமான அந்த சாப்பாட்டையே சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் என்னென்னா ஒரு திருடனை பிடிச்சி கான்ஸ்டபிள்ஸ் 2 பேர் கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க உள்ளே. அவர் திருடனை வந்து, சார் சும்மா என்னை எதுக்கு சார் அரெஸ்ட் பண்ணீங்க, நான் தான் திருடனேன்னு ஏதாவது ஆதாரம் இருக்கா அவங்கள்ட்ட அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவர் தமிழ் காதில் வாங்கிட்டு நிற்கிறாரு.
நீ வந்துட்டு எவ்வளோ உஷாருன்னு எங்களுக்கு தெரியும். நீ திருட போகிற இடத்துலலாம் உஷாராக உன்னோட கைரேகை எதுலேயுமே படாத அளவுக்கு நீ என்னென்ன பண்ணுவேங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் எப்படியாப்பட்ட திருடனாக இருந்தாலும் கொலகாரனாக இருந்தாலும் அவன் கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு தடையை அந்த இடத்துல விட்டுரு போயிடுவான். அதே மாதிரி தான் உனக்கு. நீ வந்து கதவுல எல்லா இடத்துலையும் உன் கைரேகை எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு அழைச்சிட்ட. ஆனால் கடைசியாக வந்து கேட்டை வந்து வெளியில் வீட்டோட கேட்டை வந்து சாத்தும் பொழுது மறந்துட்டு போயிட்ட. அதில் உள்ள கைரேகையை வச்சு தான் இப்போ உன்னை நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே தமிழ் வந்து அதை பார்த்துக்கிட்டே யோசிச்சுட்டு நிற்கிறாரு. கைரேகை வந்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு எங்கேயாவது சிக்காதான்ட்டு. இப்போ அடுத்து எங்கே போய் செக் பண்ண போகிற? கொலை நடந்த இடத்துக்கு போய் ஏதாவது தேடுவாரா, இல்லை மேகனா வீட்டில் போய் ஏதாவது தேடுவாரா என்னங்கிறது ஒன்றுமே தெரில. ஆனால் தமிழ் வந்து ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டாரு அந்த விஷயத்துலேருந்து. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க தமிழும் சரஸ்வதியும். இதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன நடக்குது, தமிழ் எப்படி கண்டுபிடிக்க போகிறாருன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.